إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ உலகையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனை புகழ்கின்றேன், அவனிடத்திலேயே பாவ மன்னிப்பையும் வேண்டியிருக்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபு தாபியன்கள், இன்னும் இந்த உலகம் அழியும் வரைக்கும் பின்பற்றக்கூடிய நல்லடியார்கள் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. புனித jummah கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக எடுத்துக்கொள்ளுமாறும் எவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹு தாலா தடுத்திருக்கின்றானோ அவற்றையெல்லாம் விட்டு விலகிக் கொள்ளுமாறும் முதன் முதலாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவா எனும் இறையச்சத்தை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, மனிதர்களாகிய நாங்க சில விஷயங்களை பொதுவாக விரும்பாதவர்களாக இருப்போம். சில காரியங்களை இந்த மாதிரியான நிலையில நாங்க இருக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இருக்காது, நாங்க அதை தவிர்த்து கொள்ள பார்ப்போம். அந்த மாதிரியான ஒரு நிலைதான் ஒரு மனிதன் தனிமையில இருப்பது. தனிமையில இருப்பதை வந்து தனியாக விட்டப்பட விடப்பட்டிருப்பதை வந்து ஒரு மனிதன் ஒருபோதும் விரும்ப மாட்டான்.
பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கை வட்டத்தை பார்த்தாலும் அவர்கள் கூட்டாகத்தான் வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு குழந்தைகளாக இருக்கின்ற நேரத்தில் அல்லது சிறுவர்களாக இருக்கின்ற நேரத்தில் நாங்கள் வந்து பெற்றோர்களோடு சேர்ந்து வாழ்வோம். அதை கொஞ்சம் தாண்டி நாம் திருமணம் முடித்து விட்டோம் என்று சொன்னால், ஒரு பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவரோட சேர்ந்து வாழக்கூடியதை பார்க்கிறோம். ஒரு ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவியோட சேர்ந்து வாழ்வதை பார்க்கின்றோம். என்ன சொல்றதா இருந்தால், தனிப்பட்ட பெற்றோரை விட்டு வெளியே இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்களாக இருந்தால் கூட தனியாக நாம் மட்டும் ஒரு இடத்துல இருக்கணும் என்றதை விரும்புறதில்லை. யாரோ ஒரு நண்பர்களோட, யாரோ தெரிஞ்ச மக்களோட, யாரோ மனித சஞ்சாரம் உள்ள இருக்கக்கூடியவர்களோட தான் எங்களுக்கு பார்க்கலாம். நாங்க வெளிநாடு ஸ்ரீலங்கால இங்கே வந்திருக்கக்கூடிய நேரத்தை கூட தனியே தன்னந்தனியே ஒரு இடத்துல போய் ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு நாங்க யாரும் விரும்பல. நாங்க எங்களுடைய தெரிஞ்ச சகோதரர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களோட போய் இருக்க பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னா தெரிஞ்சவங்க இல்லாட்டி பிரச்சனை இல்லை, ஒரு ஏசியன்ஸ் அந்த மாதிரியான ஒரு ஆட்களா இருந்தா அவங்களோடையாவது போய் சேர்ந்திருப்போம் என்று அப்படி சேர்ந்திருக்க பார்க்கிறோம். அப்படியும் இல்லையா, யாரோ மனிதர்களோட போய்க்கணும், தனியே ஒரு இடத்துல நான் மட்டும் போய் இருக்க கூடாது என்னதான் தனிமையை வெறுக்கிறோம். எல்லா மனிதர்களும் வந்து தனிமையில இருக்கிறத வந்து விரும்புறோம் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த தனிமையினால நிறைய அசௌகரியங்கள் இருக்கிறது, அந்த தனிமையினால நிறைய கஷ்டங்கள் இருக்கிறது. அதை மனுஷன் வந்து விளங்கி பிரிச்சு பார்த்து செல்லாட்டியாலும் அந்த நிலைக்கு ஒருத்தர் போனான்னு சொன்னா அவர் அந்த தனிமையுடைய கஷ்டத்தை உணர்வார். தன்னந்தனிய ஒரு இடத்துல ஒரு நடுக்காட்டுல ஒரு தனிமை தனிமையில ஒரு மனிதரை விட்டேன்னு சொன்னா அவர் அந்த இடத்துல இருக்கிறது நிச்சயம் கஷ்டப்படுவாரு. என்ன பா அக்கம் பக்கத்துல எனக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா சொல்றதுக்கு யாரும் இல்லை, என்னுடைய கஷ்டத்தை பாக்குறதுக்கு யாரும் இல்லை, என்னுடைய நலவுக்குள்ளாக பகிர்ந்து கொள்றதுக்கு யாரும் இல்லை. இந்த மாதிரியான ஒரு நிலையில நான் இருக்க கூடாது என்றதை நாங்க விரும்புறோம். நாங்க தெரிந்தோ தெரியாமலோ இந்த மாதிரி தனிமையில இருக்கிறது நாங்க விரும்ப மாட்டோம். அதே போல தனிமையில இருக்கிறது பயப்படுவோம். தனிமையில தனியே ஒருத்தர் விட்டுப்பட்டேன்னு சொன்னா யாருமே இல்லாம நான் எனக்கு ஏதாவது நடந்துருமோ, எனக்கு ஏதாவது செஞ்சிருவாங்களோ என்று ஒரு பயம் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதுல வந்து ஆண்களுக்கும் பயம் இருக்கும், ஆண்களை விட ஒரு அதிகமாக பெண்கள் பயப்படுறதை பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா இப்ப அண்மையில கூட இந்த வீடுகள்ல திருடர்கள், நகை திருடர்கள் வந்த இந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். அந்த காலங்கள்லாம் பெண்கள் வீட்டிற்கு பயப்படுறாங்க, பிள்ளைகளோட தான் தனியவும் இல்லை. சில பேர் பிள்ளைகளோட இருக்கக்கூடிய நேரத்துல கூட இரவுல நைட் வேலை செய்யக்கூடிய கணவர்கள் கூட அந்த காலத்துல என்ன செஞ்சாங்க, நைட்டு வேலையை என்னுடைய வருமானங்கள்லாம் விட்டுட்டு என்ன பொம்பளை தனியாக தான் பயப்படுறாங்க. அதனால தனிமையில இருக்கிறத விட நாங்க எங்களை வேலையை விட்டுட்டு நாங்க வீட்டுல இருப்போம் என்று சொல்லி கணவனோட இருக்கிறத பார்க்கிறோம். பகல் நேரங்கள்ல கூட என்ன செய்யறோம், சின்ன ஒரு பிரச்சனைனாலும் வைஃப் கால் பண்றாங்க, தனியைக்கு எனக்கு பயமாயிக்குது, தனியைக்கு எனக்கு பிரச்சனை ஆயிக்கு, நீங்க வீட்டுக்கு வந்துருங்க என்று சொல்லி அந்த தனிமையில இருக்கிறத பயப்படுறோம். ஏன்னா அந்த அந்த மாதிரி நிலையில இருந்து எனக்கு ஏதாவது ஆயிருமோ, எனக்கு என்ன மாதிரி பிரச்சனையான என்ன பாக்குறதுக்கு யாரும் இல்லையே என்ற ஒரு நிலையில வந்து நாங்கள் தனிமையை வெறுக்கிறோம். ஆனால் இந்த தனிமையை நாங்க எவ்வளவுதான் வெறுத்தாலும், நாங்க வெறுக்கக்கூடிய இந்த தனிமை எவ்வளவுதான் விரும்பாவிட்டாலும், எவ்வளவுதான் நாங்க அதை வெறுத்தாலும், ஒரு இடத்துல நாங்க தனிமையாக இருந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது. தனிமையை விரும்புறோம் இல்லை, தனிமை கஷ்டம்தான், தனிமை வெறுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் ஒரு இடத்துல நாங்க விரும்பினோம் விரும்பலையோ தனிமையில தான் நீங்க இருக்க வேண்டும். உங்களோட கணவர் உங்களோட இருக்க மாட்டாரு, உங்களுடைய பிள்ளைகள் உங்களோட இருக்க மாட்டாங்க, உங்களுடைய நண்பர்கள் இருக்க மாட்டாங்க, நீங்க தனியத்தான் இருக்க வேண்டும் என்றால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு இடத்தை சொல்லுது. அதுதான் எங்களுடைய மண்ணறை வாழ்க்கை, எங்களுடைய கபறுகள். நாங்க மரணிச்சிட்டோம்னு சொன்னால் நாம் இந்த கபரிலே, இந்த மண்ணறையிலே தன்னந்தனியாக தான் இருக்க வேண்டும், எந்த ஒரு துணையுமே எங்களுக்கு இருக்காது என்ற விஷயத்தை வந்து, அதாவது இந்த கபருன்னு சொல்றது ஆலமுல் பர்சக், மறைவான வாழ்க்கை, மரணித்ததுக்கு பின்னால தொடங்கக்கூடிய அந்த வாழ்க்கை வந்து அது தன்னந்தனியே தான் இருக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து எந்த ஒரு துணையும் இல்லாமல் தனியாக நாம் இருக்க வேண்டிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இந்த தனிமையிலே இருக்கக்கூடிய இந்த நிலையை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், தனிமையில நாங்க கபூர்ல நாங்க மரணித்ததுக்கு பின்னால தனிமையில நாங்கள் விடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தை, தனிமையை நாங்க விரும்புறோம் இல்லை, தனி கிரகளே பயமாயிக்குது, தனி கிரகளே கஷ்டமாயிக்குது என்று நினைக்கக்கூடிய நாங்க தனிமையில நான் ஒரு நாள் கபூர்ல விடப்படுவேனே என்ற ஒரு விஷயத்தை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த தனிமை கஷ்டம்தான். உலகத்துல வாழக்கூடிய தனிமையை விட பல மடங்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு தனிமை தான் அந்த கபருடைய வாழ்க்கை. இதை பத்தி சிந்திக்கிறதுனால, இதை பத்தி பேசுறதுனால அந்த வாழ்க்கையில தனிமையில் இருந்து கஷ்டப்படாம ஏதாவது ஏதாவது விஷயத்தை செஞ்சு அதுல இருந்து நாங்க கஷ்டம் இல்லாம அந்த தனிமையை அனுபவித்துக் கொள்ளிடுமா என்றதை சிந்திச்சு அதன் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டோம்னு சொன்னால் அந்த தனிமையிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்வோம், அந்த தனிமையிலிருந்து எங்களுக்கு லேசாக்கப்படும் என்ற அடிப்படையில் இன்றைய jummah குத்பாவை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக இந்த மண்ணறை வாழ்க்கை வருவதற்கு முன்னால், மண்ணறை வாழ்க்கைக்கு முன்னால் எங்களுடைய உயிர் பிரியக்கூடிய நேரம். இந்த உயிர் பிரியக்கூடிய நேரம் பல ஜும்மாக்கள்ல கேட்டிருப்போம், பேசியிருப்போம். இந்த நேரத்தை பத்தி நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். இந்த நேரத்துக்கு நாங்க எப்படி தயாராக இருக்கிறோம், இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரமாக இருக்கும், ஒவ்வொரு மனிதருக்கும் அவருக்குன்னு குறிக்கப்பட்ட அந்த நேரம், அந்த நேரத்துல அவருடைய உயிர் பிரிக்கப்படக்கூடிய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒவ்வொரு மனிதருடைய உயிர் பிரியக்கூடிய நேரம் எப்படி இருக்கின்றது. அதாவது ஒரு நல்ல மனிதராக இருந்தார், ஒரு இஸ்லாத்தை பின்பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டியபடி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவருடைய உயிர் பிரியக்கூடிய நேரம் ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அவருடைய உயிர் பிரியக்கூடிய நேரம் அது சந்தோஷமானதாக இருக்கும். எப்படி இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உயிரை எடுக்கக்கூடிய அந்த வானவர் மலக்குமார்களோட வருவார். மலக்குமார்களோட மலக்குமார்கள் சூழ வந்து அந்த அழகான முறையில வருவாங்க. வெள்ளை வெள்ளையர் என்ற பிரகாசமான வானவர்கள் வந்து அந்த அந்த மனிதரை சூழ்ந்திருந்து கொடுக்கக்கூடிய நேரத்துல மலக்குல் மௌத் அவரு அந்த உயிரெடுக்கப்படக்கூடிய அந்த மனிதருடைய தலைமாட்டிலே போய், நல்ல ஆத்மாவே, எப்படி சொல்லுவாங்க, நல்லவரா வாழ்ந்தீங்க இல்லையா, இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்ந்தீங்க இல்லையா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன முறையில வாழ்ந்த நல்ல ஆத்மாவே, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை நோக்கி அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நோக்கி நீங்கள் வெளியேறுங்கள் என்று அந்த ஒரு நல்ல மனிதனுக்கு போய் அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க. அப்ப அந்த மலக்குமார்கள் சொல்ற நேரத்துல அதே நேரத்துல அந்த மலக்குமார்கள் எப்படி வருவாங்கன்னு சொன்னா, இந்த நல்லவருடைய உயிரெடுக்க வார நேரத்துல சொர்க்கத்தினுடைய கஃன் எடுத்துட்டே வருவாங்க. நாங்க ஒரு கஃன் போடுவோம், அந்த கஃன் இல்ல, அது மனிதர் மனிதர் மனிதர்கள் ரீதியான எங்களுக்குரிய கடமை. வானவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நல்ல மனிதர்களுடைய உயிர் எடுக்கிற நேரத்துல சொர்க்கத்தினுடைய கஃன் எடுத்துட்டு வருவாங்க. வாசனை திரவியங்கள்லாம் எடுத்துட்டு வந்து இவர் என்ன செய்வாங்க, இவருடைய உயிர் எடுக்கிற நேரத்துல உயிரை அப்படியே சொல்ற நேரத்துல நல்ல ஆத்மாவை உங்களுடைய உயிரை வெளியேற்றுங்கள் சொல்ற நேரத்துல அந்த உயிர் வெளியாகும். எப்படி வெளியாகும்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தண்ணீர் ஒரு தோல் பையிலிருந்து தண்ணீரை ஊற்றி விட்டால் அந்த தண்ணீர் எவ்வளவு கஷ்டம் இல்லாம லேசா வெளியாயிருமோ, அது கஷ்டப்படாது, கொட்டுற நேரத்துல வெளியாயிரும். அப்படி லேசா ஒரு நல்ல மனிதனுடைய உயிர் வெளியாகும். அந்த மாதிரி வெளியாகிற நேரத்துல மலக்குமார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த உயிரை எடுத்து அதை வந்து அந்த கஃனிலை சுற்றி அதுக்கு நறுமணமிட்டு அதை வானலோகத்துக்கு கொண்டு போவார்கள். அல்லாஹ்விடத்திலே அந்த உயிரை கொண்டு செல்வார்கள். சொல்லுகின்ற நேரத்துல போகக்கூடிய ஏழு வானத்துக்கு தாண்டி போற நேரத்துல ஒவ்வொரு வானத்திலையும் கேட்பாங்க, இது யாரு, இவ்வளவு அழகான ஒரு ரூஹா இருக்கிறது, இவ்வளவு நறுமணமிக்க ஒரு ஆத்மாவா இருக்கிறது என்று கேட்கிற நேரத்துல இவர்தான் இது இன்னாருடைய மகன் இன்னார், இவர்தான் இந்த நல்லடியார் என்று இவருக்கு என்ன நல்ல பெயர்கள் சூட்டப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் சொல்லி இப்படி ஒரு ஆத்மா, ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்தார் என்று சொல்லி சொல்லிக்கொண்டே இவருடைய இவர் ஏழு வானத்தையும் தாண்டி இவருடைய ரூஹை எடுத்துச் செல்லப்படும். அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் நல்லவர்களுடைய பதிவேடாகிய இல்லியிலே அவரை பதிவு செய்யப்படும். இப்படி ஒரு நல்ல நிலையில அல்லாஹ் தாலா என்னுடைய உங்களுடைய ஆத்மாவை எடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தரணும். இந்த மாதிரி நிலையில தான் ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய ஆத்மாவை உயிரை அல்லாஹ் தாலா எடுப்பார். இதை எடுத்துட்டேன்னு சொன்னா இல்லை இன்னும் பதிவு செஞ்சப்பட்டு நல்ல மனிதனாக மாறிட்டார், நல்ல மனிதராக இவர் வாழ்ந்துட்டார், சக்சஸ் ஆயிட்டார் என்ற இடத்துல இவர் பதியப்படுவார். அதே நேரத்துல இதுக்கு மறுபக்கமாக ஒருவர் கெட்டவனாக இருந்தால், இறை மறுப்பாளனாக இருந்தால், ஒரு நயவஞ்சகனாக இருந்தால் அவருடைய உயிர் கைப்பற்றக்கூடிய நிலையை பார்த்தோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. கள்ளன் கலையர் என்ற கொடூரமான வானவர்கள் வருவார்கள். வானவர்கள் வந்து அந்த மலக்குல் மௌத் அவருடைய அந்த கெட்ட மனிதருக்கு அவருடைய தலைமாட்டிலே போய் உன்னுடைய கெட்ட ஆத்மாவே, அல்லாஹ்வுடைய கோபத்தின் பக்கம், அல்லாஹ்வுடைய வெறுப்பை நோக்கி நீ வெளியாகு என்று சொல்லி அந்த கெட்ட மனிதனிடத்தில் அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள். அவருடைய ஆத்மா, அவருடைய உயிர் எப்படி பிரியும் என்று சொன்னால் அது மிக வேதனையோட தான் பிரியும். எப்படிப்பட்ட வேதனை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு கம்பளி, ஒரு நீரிலே நனைக்கப்பட்ட ஈரமான ஒரு கம்பளி துணியில ஒரு கொக்கிகள் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில அந்த துணியை விட்டு, அந்த கொக்கியை விட்டு அந்த துணியை பிரித்தெடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில பிச்சு பிரித்து எடுக்கக்கூடிய நிலையிலே தான் அந்த கெட்ட மனிதர்களுடைய உயிர் வெளியாக்கப்படும். அல்லாஹ் தஆலா என்னை உங்களை அந்த நிலையிலிருந்து காப்பாற்றி விட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நிலையில தான் ஒரு கெட்டவருடைய ஆத்மா வெளியாக்கப்படும் என்று சொல்லி, அதே போல இவருடைய ஆன்மாவை எடுத்து வானுலகம் கொண்டு செல்லப்படும். போகின்ற நேரத்துல வானவர்கள் எல்லாம் கேட்பார்கள், இது யாரு, ஒரு நாற்றம் பிடித்தவர், ஒரு அசிங்கம் பிடித்தவருடைய ஆன்மாவா இருக்கிறது என்று சொல்ற நேரத்துல இவர் இன்னாரு, இப்படி அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தவர் என்ற செய்தியோடு இவர் போவார். போய் சிஜீன் என்ற கெட்டவர்கள் பதிவு செய்யப்படக்கூடிய இடத்திலே அவருடைய பெயர் பதிவு செய்யப்படும். கெட்ட மனிதர்கள், நரகவாதிகள், மோசமானவர்களுடைய பதிவேட்டிலே இவருடைய பெயரை பதிவு செய்யப்படும் என்ற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் தஆலா என்னை உங்களை இந்த நிலையிலிருந்து காப்பாற்றி விட வேண்டும். அதே நேரத்துல இந்த பதிவு செய்ததுக்கு பின்னால் ஒரு நல்ல அடியாராக இருந்தார், இந்த இப்ப பதிவு செஞ்சிட்டாங்க, இதனோட எங்களுடைய மன்னரை வாழ்க்கை நிலை ஆரம்பமாகின்றது. இப்பதான் எங்களை வந்து அடக்கம் செய்வாங்க. குடும்பத்துல நண்பர்கள், எங்களுடைய உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களை கொண்டு போய் கபூரிலே அடக்கம் செய்வார்கள். அடக்கம் செய்யற நேரத்துல எல்லாரும் எங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. விருப்பமான கணவன் மனைவியை விட்டு போயிடுவார். மனைவியா இருந்தால் கணவன் போயிட்டார் என்று சொல்லி கணவரோட சேர்ந்து போக போறதில்லை. தன்னுடைய பெற்றோர்கள் பெற்றோர் மரணித்துட்டார்னு சொல்லி தன்னுடைய பிள்ளை போக போறதில்லை. எல்லாரையும் விட்டுட்டு போயிருவாங்க. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா, விட்டு விட்டு போகக்கூடியவர்களுடைய காலடி ஓசையை மையத்து கேட்கும். அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நாம் எங்களுக்கு கேட்கும், என்ன வாப்பா என்னை விட்டுட்டு போறாரு, என்னுடைய மனைவி என்னை பிரிஞ்சு போயிட்டாரு, என்னுடைய பிள்ளை, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லாரும் என்ன போட்டு புதைச்சிட்டு போறாங்களே. சத்தம் போடலாம், சத்தம் போடுறதுக்கு நினைச்சாலும் சத்தம் போடலாது, போட்டாலும் வெளியே கேட்காது. என்ன தனியை விட்டு போறீங்களே, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு தனியே இருக்க இயலாத, இருட்டா இருக்கிறது, என்ன சத்தம் போட்டாலும் யாருக்கும் கேட்காது. அப்ப இந்த நிலையை கொஞ்சம் நாங்க யோசிச்சு பார்க்கணும். நான் இப்ப மரணிச்சிட்டேன்னு சொன்னால், கபூர்ல போட்டு என்ன மூடிட்டாங்கன்னு சொன்னா, ஆசையா இருந்த கணவர் என்னோட வரப்போறது இல்லை, அவர் என்ன போட்டு மூடிட்டு தான் போறாரு. ஆசையா இருக்கக்கூடிய மனைவி வரப்போறது இல்லை, பிள்ளைகளும் வரப்போறது இல்லை. இப்படி ஒரு நிலையில போட்டுட்டாங்கன்னு சொன்னா இப்ப ஆரம்பமாகும் எங்களுடைய வாழ்க்கை. இதிலிருந்து எங்களுடைய அடுத்த லைஃப் ஸ்டார்ட் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போல இந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல அடியாராக இருந்தால், இப்படி அடக்கம் செய்யப்பட்ட எங்களை நாம் ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்திருந்தால், இஸ்லாத்தை பின்பற்றிய ஒரு நல்ல அடியானாக நாங்கள் இருந்தால், அவரிடத்திலே வானவர்கள், இரண்டு வானவர்கள் வருவார்கள். வந்து அவர்களை அவரிடத்தில் விசாரணை நடத்துவார்கள். சில கேள்விகள் கேட்கப்படும். முதலாவதாக அவங்க கேட்பாங்க, மர் ரப்புக, உங்களுடைய இறைவன் யார் என்ற கேள்வி கேட்கப்படும். யார் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றிருக்கின்றார்களோ அவர்களை தவிர வேறு யாருக்கும் அதற்குரிய பதிலை அளிக்க முடியாது. அப்ப நல்லடியானாக இருந்தா என்ன சொல்லுவார்? ரப்பி அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்ற விஷயத்தை சொல்லுவாங்க. அதே போல அவரிடத்துல கேட்கப்படும், அம்மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்கிற நேரத்துல அவர் சொல்லுவார், நல்லடியாராக இருக்கிறதுனால தீனி அல் இஸ்லாம், என்னுடைய தீன் இஸ்லாமாக இருக்கிறது என்ற விஷயத்தை சொல்லுவார். அதுக்கு பின்னால ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்படும். இவரை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள், இவரை பற்றி நீங்கள் என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கின்றீர்கள் என்று கேட்கிற நேரத்துல அந்த நல்லடியார் சொல்லுவார், ஓ ரசூலுல்லாஹ், இவர் தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற விஷயத்தை சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னா கூட மலக்குமார்கள் விட மாட்டாங்களாம், கேட்பாங்களாம், அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றீங்களே, வமா இல்முக, இதை பத்தின அறிவு உங்களுக்கு எப்படி, இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க சொல்றீங்களே, எந்த அடிப்படையில சொல்றீங்க அல்லாஹ்வுடைய தீனுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்றீங்கன்னு சொல்ற நேரத்துல அந்த நல்லடியார் சொல்லுவாரு அப்படின்னா, நான் எப்படி தெரிஞ்சு கொண்டேன் தெரியுமா? கராத்த கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன், அதிலிருந்து தெரிந்து கொண்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்று நாங்க சொல்றோமே, அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்காட்டி எப்படி உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்னு தெரியும்? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வேதம் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று மெய்ப்பிக்கப்பட்டால் மாத்திரம்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய வேதம் பொய்ப்பிக்கப்பட்டது என்று சொன்னால் நவுதுபில்லாஹ், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை என்றது உண்மை ஆகுமா இல்லையா? அப்ப சொல்றாரு எப்படி, நான் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அறிஞ்சு கொண்டேன்? அல்லாஹ்வுடைய வேதத்தை நான் படிச்சேன், அதனால தெரிஞ்சு கொண்டேன் இவர்தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்துல அந்த நேரத்துல என்ன நடக்கும் சொன்னா, இவர் உண்மையை தான் சொல்லிவிட்டார். அதே நேரத்துல கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த அல்லாஹ்வுடைய தூதர் இவர் நல்ல விஷயங்களை சொன்னார், இவர் நல்ல விஷயங்களை எங்களுக்கு சொன்னார், நாங்கள் அதை ஏற்று நடந்தோம் என்று ஒரு நல்லடியார் சொல்லுவார். அந்த நேரத்துல வானத்திலிருந்து ஒரு சத்தை வரும், சத்தம் ஒன்று வரும் அல்லாஹ்விடத்திலிருந்து, இவர் உண்மையைத்தான் சொன்னார், இவர் உண்மையை தான் சொன்ன சொன்னார் என்ற விஷயம் சொல்ற நேரத்துல அவருக்கு சொர்க்கத்தினுடைய வாசல் விருப்புகள் அவர்களுக்கு வழங்கப்படும், சொர்க்கத்தினுடைய வாசல் விரிவா திறந்து காட்டப்படும், சொர்க்கத்திலே அவருக்கு கிடைக்கக்கூடிய இடம் அவருக்கு காட்டப்படும் என்ற செய்திகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நல்ல மனிதராக வாழ்ந்தால் இஸ்லாத்தை சரியான முறையிலே குர்ஆனின் அடிப்படையிலே ஹதீஸின் அடிப்படையிலே வாழ்ந்திருந்தால் மாத்திரம்தான் இந்த நல்ல பாக்கியம் கிடைக்கும். குர்ஆனை நாங்க படிக்கவே மாட்டோம், முஸ்லீம்களா இருக்கிறோம், ஒரு முறை தமிழாக்கத்தை கூட படிச்சதில்லை நாங்க. தமிழ்ல குர்ஆன் இன்னைக்கு வந்துட்டு, அரபு தான் எங்களுக்கு தெரியாது, அரபு படிக்கிறதுக்குரிய முயற்சியும் எடுக்கிறோம் இல்லை. தமிழ்ல வந்த குர்ஆனை ஒரு முறை முழுசாக நாங்க படிச்சது இல்லைன்னு சொன்னா இந்த ஆன்சர் எங்களுக்கு வருமா? இந்த ஆன்சர் பாடமாக்கிட்டு போய் எழுத ஒரு எக்ஸாம் கிடையாது.
இது உயிர் உள்ளத்திலிருந்து வரணும், வாழ்க்கையிலிருந்து வரணும். வரணும்னு சொன்னால் நான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி வாழாதவனா இருந்தால், அல்லாஹ்வுடைய வேதத்தை தெரியாதவனா இருந்தால், கராத்த கிதாப் அல்லான்னு எப்படி நான் சொல்ல போறேன்? கிதாபுல் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து நான் இதை விளங்கி கொண்டேன் என்ற ஆன்சரை நான் எப்படி சொல்ல போறேன் என்றதை நாங்க சிந்திச்சு பார்க்கிறோம். அன்பு அன்பார்ந்த சகோதரர்களே, திருமறை குர்ஆனை இன்றைக்கு இன்றிலிருந்தாவது படிச்சு முடிக்கணும். என்னுடைய வாழ்நாள் முடிவதற்கு முன்னால் திருமறை குர்ஆன் என்னதான் சொல்லுகிறது என்ற விஷயத்தை நாங்க படிக்கணும் என்ற ஒரு உறுதிப்பாட்டிலிருந்து படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். கண்டோம், அதாவது வெறுமனே கண்டோன்ற விதமாக எங்களுடைய வாழ்க்கை அமைச்சு விடாமல் குர்ஆனின் அடிப்படையில் வாழணும்னு சொன்னால் குர்ஆனை நாங்களாக படிக்க வேண்டிய ஒரு முயற்சியை நாங்கள் எடுக்கணும் என்ற விஷயத்திலிருந்து விளங்கிக்கொள்ளும். அதே போல ஒரு கெட்ட ஆத்மாவா இருந்தால், நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லுவதற்கு நேரம் போதாது. கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அவருடைய அவரிடத்துல கேட்கப்படும் இதே கேள்வி அந்த கெட்ட மனிதனிடத்துல கேட்கிற நேரத்துல என்ன சொல்லுவார் அவரு? மர்ரப்புக்குன்னு கேட்கிற நேரத்துல அவருக்கு ரப்பா அவர் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல, அவர் ரப்பாவா வேறு கடவுள்களை ஏற்றுக்கொண்டிருப்பார், அல்லது தன்னுடைய மனோ இச்சையை ரப்பாக ஏற்றுக்கொண்டு முஸ்லீமா இருந்திருப்பார். ஆனா மனோ இச்சைப்படி வாழ்ந்திருப்பார். தன்னுடைய மனோ இச்சையை ரப்பா ஏற்றுக்கொண்டவனை நீர் பார்த்தீரா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப நாங்க ரப்பாக வந்து அல்லான்னு சொல்றோம், ஆனா வாழ்க்கை எப்படி? என்ன உள்ளம் என்னத்தை சொல்றதோ அதுதான் என் வாழ்க்கை. காசி தான் சில பேருக்கு கடவுள். காசி வந்துட்டுன்னு சொன்னா அதுக்காகத்தான் மனுஷன் வாழ்றது. குடும்பம் தான் சில பேருக்கு கடவுள், குடும்பம் தான் முதலாவது, அல்லாஹ் ரெண்டாவது. அல்லாஹ் எல்லாம் அடுத்து பார்த்துப்போம். காசி தான் முதலாவது, அல்லாஹ் ரெண்டாவது. இப்படி வாழக்கூடியவர்கள் லாதிரி எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வேண்டி வருது. அல்லாஹ்வை வந்து அல்லாஹ்வை ரப்பா ஏற்றுக்கொண்டிருந்தா மாத்திரம்தான் என்னுடைய ரப்பு அல்லாஹ். அல்லாஹ் அல்லாம நம்முடைய மன உச்சியை பின்பற்றியோ அல்லது நாம இந்த உலக லாபங்களை அடிப்படையாக கொண்டு உலகம் தான் வாழ்க்கைன்னு நினைச்சிருந்தோம்னு சொன்னா இதுக்கு மேல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அதை ரப்பாக நாங்க ஏற்றுக்கொள்கின்றோம். இப்படி ஒரு நிலை வரும். அப்ப அவர் என்ன சொல்லுவாரு? எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாரு. உன்னுடைய தீன் எதுன்னு கேட்கிற நேரத்துல அவர் சொல்லக்கூடிய செய்தி உனக்கு எனக்கு தெரியாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பத்தி கேட்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அப்படி கேட்கிற நேரத்துல சொல்லுவார் அப்படின்னா, அதாவது எல்லாரும் பேசிக்கொண்டாங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொல்ற விஷயத்த எல்லாரும் பேசிக்கொண்டாங்க, நான் அவ்வளவு அலட்டிக்கல என்ன சொன்னா, இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை அறியாதவர்கள் சொல்லி இன்றைக்கு பூமியில யாரையும் பார்க்க முடியாது என்ற அளவுக்கு அவர்களுடைய பெயர் ஓங்கி விட்டது. ஆனா அவரை தெரிஞ்சிருக்கிறாரோ, அவரை வந்து இவர் தெரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருன்றதை இவர் தெரிஞ்சுக்க முயற்சி செய்யல என்ற விஷயத்தை அவர் சொல்ற நேரத்துல அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள் என்னன்னு சொன்னால், நீ வந்து படிக்கவும் இல்லை, இவரை தெரிஞ்சு கொள்ளவும் இல்லை, இந்த திருமறை குர்ஆனை நீ படிக்கவும் இல்லை என்று சொல்லி அவருக்கு நரகத்துடைய வாசல்கள் திறந்து காட்டப்படும். நரகத்திலே அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகளை காட்டப்படும். அவர்களை அவரை இரும்பு செம்மட்டியால் அடிக்கப்படும் என்று கபருடைய வேதனை தண்டனையிலிருந்து அந்த மனிதருக்கு ஆரம்பமாகும் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறதை பார்க்கலாம். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் தஆலா என்னை உங்களை காப்பாற்றுவார்.
இந்த திருமறை குர்ஆனை படிக்காமல், இஸ்லாத்தை பின்பற்றாமல், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாரு, எப்படி வாழ்ந்தாரு, எப்படி வாழ சொன்னாரு என்ற செய்தியை நாங்கள் கண்டுக்காமலே வாழ்ந்தோம்னு சொன்னால், நாளைக்கு மரணிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த மரண வேலை கபரிலே அந்த வேதனை அன்றிலிருந்து எங்களுடைய வேதனை ஆரம்பமாயிரும். அல்லாஹ் காப்பாற்றணும். இதை நாங்க சிந்திச்சு பார்ப்போம். நான் இப்படி வாழ்ந்துட்டுக்கிறேனே, எனக்கு நாற்பது வருஷம் ஆகுது, எனக்கு ஐம்பது வருஷம் ஆகுது, எனக்கு அறுபது வருஷம் ஆகுது, எனக்கு இருபது வருஷம் ஆகுது. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, நாங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். எங்களுக்கு இன்னும் எவ்வளவு டைமுக்கு எங்களுக்கு தெரியாது. அப்ப எங்களோட டைம் முடிகிற நேரத்துல எங்களுக்கு அதுக்குரிய அவகாசமும் அளிக்கப்படாது, எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறோம் நாங்க. ஆனால் இந்த சந்தர்ப்பத்துல நாங்க சரியாக அதை பயன்படுத்தி கொண்டோம்னு சொன்னால் நல்ல அடியாராக மரணிச்சிடலாம். எங்களுடைய கபருடைய வாழ்க்கை நல்ல விதமா இருக்கும். காலையிலே மாலையிலே சொர்க்கத்தை பார்த்து கொண்டிருப்பார். அந்த அடியார் என்ன சொல்லுவாரு? என்ன கொஞ்சம் வீடு வரைக்கும் அனுப்புங்களே, நான் சக்சஸ் ஆயிட்டேன் இல்லையா, நான் உலகத்துல கஷ்டப்பட்டு வாழ்ந்தேன் இல்லையா, மக்கள் என்ன பார்த்து சிரிச்சாங்க இல்லையா, இவர் மார்க்கம் மார்க்கம் அலையிறாங்க சிரிச்சாங்க இல்லையா, என்னுடைய குடும்பத்தாரெல்லாம் சொன்னாங்க இல்லையா, நீங்க ஏவாப்பா உலகத்தை மறந்த மாய்க்கிறீங்களே, மார்க்க மார்க்கம் போய் கொண்டிருக்கிறீங்களேன்னு சொல்லி சிரிச்சாங்க இல்லையா, மக்கள் எல்லாம் எங்களை ஏளனமாக பார்த்தாங்க இல்லையா, எனக்கு கொஞ்சம் என்ன வீடு வரைக்கும் போயிட்டு வரதுக்கு சான்ஸ் ஒன்று தாங்களே, என் குடும்பத்துல நான் சக்சஸ் ஆயிட்டேன்றதை சொல்றேன் என்று அந்த அடியாருக்கு. அப்படிப்பட்டவர்களா நாங்க இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் அல்லாஹ் தஆலா எங்களை மாத்திரணும். அந்த மாதிரியான ஆள் உண்டா? அப்ப அந்த அந்த நல்லடியார் சொல்லப்படும், போய் செல்றதுக்கு நேரம் இல்லை, நீங்க தூங்குங்க, போனா திரும்பி வாரல, வந்து சொல்றதுக்குரிய நேரம் கிடைக்கும். அதே நேரத்துல அந்த கெட்டவர்களுக்கு அடிக்கப்படக்கூடிய அடியில் அவர் கத்தக்கூடிய கத்து, அந்த அலற உலகத்துல எல்லாருக்கும் கேட்கும். மனிதர்களை ஜின்களை தவிர மற்ற எல்லா விலங்கினங்கள் எல்லாருக்கும் கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய சத்தம் அலறுவான். அல்லாஹ் தஆலா அதிலிருந்து எங்களை காப்பாற்றுவான். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நிலையிலிருந்து நாங்க காத்துக்கொள்ளணும்னு சொன்னா எங்களுக்கு அல்லாஹ் தஆலா மூளையை தந்திக்கிறார். மூளையை தந்திக்கிற வெறுமனே வந்து உலகத்துல நாங்க எப்படி வியாபாரம் பண்றது, எப்படி குழந்தைகளை வளர்க்கிறது, எப்படி எங்கட உலகளாவிய விஷயங்களை செஞ்சு கொள்றதுக்கு மாத்திரம் இல்லை. இந்த மூளையை வச்சு தான் யோசிக்கணும். நான் இன்றைக்கு மரணிச்சிட்டேன்னு சொன்னால் நாளைக்கு நான் கபரு, என்னுடைய வாழ்க்கை மரண வாழ்க்கை ஆரம்பமாகிவிடும் என்ற விஷயத்தை யோசிச்சு அதுக்கு தயாராகி கொள்றதுக்காகத்தான் இந்த மூளையை தந்துக்கிறன்ற விஷயத்தை நாங்கள் விளங்கி இந்த விஷயங்கள் எல்லாம் உள்ளத்துக்கு எடுத்து இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து என்ன நிலைமை எப்படிதான் இருக்க போகிறது சிந்திச்சு பார்த்து எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா என்னை உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே, இந்த கபர் வேதனை சம்பந்தமாக, கபருடைய நிகழ்வு சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு ஒரு முறை உரையாற்றுறாங்க. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மன்னரை சோதனைகளை பற்றி அறிவிக்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே சஹாபாக்கள் அலறிட்டாங்க.
அப்படிப்பட்ட ஒரு இடம் அது. சாதாரண சும்மா கேட்டுட்டு விட்டுட்டு போற இடம் இல்லை. நாங்க எத்தனையோ பயான் கேட்போம், பயான் கேட்டு அடுத்த அடுத்த நாளிலே எங்களுக்கு அந்த விஷயம் மறந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருந்தா சஹாபாக்கள் பேச மாட்டாங்க, கண்ணியமா பார்த்துட்டு இருப்பாங்க, சொல்றதை கேட்டுட்டு இருப்பாங்க. சந்தேகம் இருந்தா பின்னால் நபி அவங்க பேசுறதுக்கு பின்னால கேட்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, சஹாபாக்கள் கதறாங்க. இந்த கபருடைய சோதனையை பத்தி சொல்ற நேரத்துல என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தை அத்தையாத்துக்கு பின்னால கபருடைய வேதனை விட்டு பாதுகாப்பு தேடினாங்க. இன்னும் சில துவாக்கள்ல பின்னால வரும், எல்லா விஷயத்தையும் கேட்பாங்க, அதோட சேர்த்து கபருடைய வேதனை விட்டு யாழ் என்னை பாதுகாத்துரு என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால கேட்கிறாங்கன்னு சொன்னா அதுல மாட்டிட்டேன்னு சொன்னால் திரும்பி வந்து அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இடம் இல்லை. அப்ப அதுதான் மறுமையை நிர்ணயிக்கக்கூடிய முதலாவது இடமா இருக்கிறது. அந்த இடத்துல நாங்க சக்சஸ் ஆயிட்டோம்னு சொன்னால் அடுத்தது வரக்கூடிய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து எங்களுக்கு சக்சஸான வாழ்க்கையாக இருக்கும், முடிவில்லாத வாழ்க்கை என்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக அந்த துவாவை பாடமாக்கி கொண்டு அந்த துவாவை நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல அல்லாஹ்வை பத்தின பயம் வெரி இம்பார்ட்டன்டான செய்தி. அதான் அல்லாஹ்வை பத்தின பயம் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலையும் எல்லா நேரத்திலையும் இருந்தார். உலகத்தை வெறுத்து வாழ சொல்லல இஸ்லாம். உலகத்துல நீங்க வாழுங்க, உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொள்ளுங்க, ஆனால் எல்லா நிலையிலையும் இஸ்லாம் முதலாவதாக இருக்கும். இஸ்லாத்தை விட்டுட்டு உலகம் தேவைன்னு அந்த உலகம் தேவையை தூக்கி வீசிட வேண்டும். இஸ்லாத்தை விட்டு விட்டு உலகம் தான் தேவைன்னு சொன்னா அந்த உலகத்தை தூக்கி வீசிருங்க. இஸ்லாத்தோட சேர்ந்து அந்த உலகத்தை அனுபவி அனுபவித்துக் கொள்ள முடியுமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த மாதிரி கிடைக்குதா? கிடைச்சா அனுபவித்துக் கொள்ள வேண்டியதுதான். கிடைக்கலையா இதை விட சிறந்தது அங்க. இந்த கபூர்ல வேதனைப்படுறதை விட இந்த உலகத்தில் உள்ள வேதனையை நாங்க விட்டுருவோம், கஷ்டத்தை அனுபவித்துக் கொள்வோம் என்ற விஷயத்தை பார்க்கணும். அல்லாஹ்வுடைய பயம் எப்போதும் இருக்கும். எந்த அளவுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, சொல்லி முடிச்சுக் கொள்கின்றேன். நபி அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் அவர் மரண தருவாயில் இருக்கிற நேரத்துல அவர் நிறைய பாவம் செஞ்சவராக இருக்கிறார். எந்த அளவுக்குன்னா கபருடைய அடக்கம் செஞ்சவர்களுடைய துணியை திருடக்கூடிய அளவுக்கு ஒரு பாவியா இருந்திருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு சொன்னா மரண நேரத்துல அவருக்கு அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய பயம் வருது. எல்லாருக்கும் அந்த நேரத்துல பயம் வரும் என்ற எதிர்பார்ப்பு வச்சுக்கொள்ளல நாங்க. எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் எதிர்பார்க்கல. ஆனா அந்த அந்த மனிதர்கள் அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குறான். அந்த நேரத்துல பையன் என்ன செய்யறாருன்னு சொன்னா, நான் மரணிச்சிட்டேன்னு சொன்னா பிள்ளைகள் அழைச்சு சொல்றாரு, என் உடலை நீங்க வந்து அடக்கம் செஞ்சிடாதீங்க, என் உடலை நீங்க அப்படியே பத்த வச்சிருங்க, எரிச்சிருங்க. எந்த அளவுக்கு சதையெல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகிற அளவுக்கு எரிச்சிருங்க. ஆனா முள்ளு எரியாத முள்ளை என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க தகர்த்து தூளாக்கி நல்லா காற்று வீச கூடிய ஒரு நேரம் வரக்காட்டி பார்த்துருங்க. நல்ல புயற்காற்று வீசக்கூடிய நேரத்துல அந்த காற்றுல நீங்க பறக்க விட்டுருங்க, அது கடல் வழியாக போய்விடட்டும் என்று சொல்லி என்னுடைய உடல்ல எதுவுமே மிச்சம் இருக்க கூடாது என்று நீங்கள் செஞ்சு விடுங்கன்னு சொல்லி அவர் மரணிச்சிடறாரு. அவருடைய குழந்தைகளும் அந்த மாதிரி செஞ்சிடறாரு. அப்ப அல்லாஹ் தஆலா மறுமை நாள் அவரை எழுப்பி கேட்கிறான். அவர் எழுப்பி கேட்கிறான், நீ ஏன் இந்த மாதிரி செஞ்சாய், நீ ஏன் இந்த அளவுக்கு இது இஸ்லாத்தை செய்யக்கூடாத ஒரு முறை. இஸ்லாத்துல ஒரு மனிதரை மரணிச்சிருந்தா அவர் அடக்கம் செய்யணும். அப்ப அவர் சொல்றாரு, யா அல்லாஹ், நான் உன்னை நினைச்சு பயந்து, உலகத்தில் அவர் விளங்குறது என்னன்னு சொன்னா, நான் முடிஞ்சேன்ற விஷயத்தை அவர் விளங்கிட்டார். நான் இப்ப மௌத்தாக போறேன், ஆனா நான் நல்ல மனிதனா வாழல என்றதை விளங்கி நான் ஒண்ணு நினைச்சு பயந்துட்டேன் யாழ்லான்னு சொல்ற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பயம் இருக்கிறதே, இதுக்காக அல்லாஹ் தஆலா அந்த மனிதரை மன்னித்து விட்டான் என்ற விஷயத்தை பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வை பத்தின பயம் மட்டும் உள்ளத்துல ஆழமா இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்க தீய செயல் செய்ய மாட்டோம். செஞ்சா கூட ஒரு மனிதன் எப்படி உள்ளம் அடிபட்டு தான் செய்வார். சாதாரணமா போய் ஒரு பாவத்தை செஞ்சிட மாட்டார். உள்ள அடிக்கும், அவரால் தாங்க இல்லாம இருக்கும். அந்த பாவத்தை செஞ்சுட்டேன்னு சொன்னா, ஒரு பாவத்தை அவர் அறியாம ஒரு மனிதன் செஞ்சிட்டாருன்னு சொன்னா அவருக்கு தாங்க இல்லாம இருக்கும். இப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டு நல்லா என்ன தண்டிச்சிருவான்னு பயம் இருக்கும். ஆனால் சமூகத்துல பாக்குறோம், பாவம் செய்யறதுன்றது இனிமையா இருக்க, செய்யறது கணக்கே இல்லாதன்ற அளவுல பாவம் செய்யறோம். நன்மையான விஷயங்களை கஷ்டமா இருக்கிறது. இந்த நிலையில நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ளணும். அல்லாஹ்வை பத்தின பயத்தை நாங்கள் உள்ளத்தை உருவாக்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை முழுமையாக அல்லாஹ்வை பின்பற்றக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் எல்லாரும் இன்றையிலிருந்து எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் வாழ்றதுக்கு முயற்சி செய்வோம். எதை அதை கேட்டோமோ அதன் அடிப்படையில் அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் தாலா என்னை உங்களை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.